இந்திய அமெரிக்கா உறவை சரி செய்ய இந்தியா சார்பில் ஆலோசகராக jasonmiller நியமனம் செய்யப்பட்டார். இவர் சமீபத்தில் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை சந்தித்த நிலையில் அவர் modi கூறியதை ட்ரம்பிடம் தெரிவிக்க அப்படியே அதிர்ந்து தனது முடிவிலிருந்து பின்வாங்கியிருக்கிறார் ட்ரம்ப். அப்படி என்ன நடந்தது, modi என்ன சொன்னார் என்பது குறித்து பார்க்கலாம். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கிய காரணத்தால் இந்தியாவுக்கு 50% வரி விதிப்பு செய்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உத்தரவிட்டார். அது மட்டுமின்றி அமெரிக்காவை சேர்ந்த வெவ்வேறு துறை அமைச்சர்களும் இந்தியாவை மிரட்டும் வகையில் தாறுமாறாக பேட்டிகள் அளிக்க ஆரம்பித்துள்ளனர். இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு முற்றிலும் சீர்குலைந்துள்ளது. இந்தியாவுடன் இனி பேச்சுவார்த்தையே கிடையாது என்றும் வரி விதித்தது விதித்ததுதான் என்றும் சமீபத்தில் ட்ரம்ப் கூறினார். ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கும் பட்சத்தில் அவர்கள் அமெரிக்காவுக்கு வரி செலுத்தியாக வேண்டும் என்றும் ட்ரம்ப் சமீபத்தில் கூறியிருந்தார். அமெரிக்காவின் இந்த செயல்பாட்டை இந்தியா பொருட்படுத்தவில்லை. இந்திய பிரதமருடன் பேசுவதற்கு அதிபர் ட்ரம்ப் 4 முறை முயற்சித்தும் modi போனை எடுக்கவில்லை என்றும் ஜெர்மானிய பத்திரிகை செய்தி வெளியிட்டது. இத்தகைய சூழ்நிலையில் சமீபத்தில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் பிரதமர் modi சீனா மற்றும் ரஷ்ய அதிபர்களுடன் நெருக்கம் காட்டினார். இது தொடர்பான படங்கள், வீடியோக்கள் உலகம் முழுவதும் வைரலாகின. அவற்றை பார்த்த அதிபர் ட்ரம்ப் இந்தியாவை சீனாவிடம் இழந்துவிட்டோம் என்று வெளிப்படையாகவே புலம்பித் தள்ளினார். இந்த சூழலில்தான் jasonmiller ட்ரம்பை சந்தித்தார். அப்போது modiயும் இந்தியாவும் எப்போதும் எந்த நாட்டிற்கும் எதிராக இருந்ததே இல்லை. அதே நேரத்தில் இந்தியாவிற்கோ அல்லது இந்திய விவசாயிகள், சாமானிய மக்களுக்கு ஒன்று என்றால் எந்த நாட்டுடனும் சமரசம் செய்து கொள்ள இந்தியா நினைக்காது. அதையும் மீறி மிரட்டி பார்த்தால் இந்தியா தனது ராஜாங்க ரீதியை கையில் எடுக்கும். ட்ரம்ப் வேண்டும் என்று பெரும்பாலான இந்தியர்கள் விரும்பினார்கள். ஆனால் இன்று அந்த நிலை இல்லை. இனியும் இந்தியா பக்கம் நிற்கவில்லை என்றால் அமெரிக்கா நிரந்தரமாக இந்தியாவை இழக்கும். இதனால் இந்தியாவிற்கு நஷ்டம்தான், ஆனால் அமெரிக்காவிற்கு அதைவிட நஷ்டம் என்பதை அறிந்து கொள்வீர்கள் என modi கூறியதை தெரிவித்திருக்கிறார். அதோடு ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தில் ட்ரம்ப் கூறிய தவறான தகவலை அவர் திரும்ப பெற வேண்டும், அப்போதுதான் பேச்சுவார்த்தை என modi கராராக தெரிவித்திருக்கிறார் என குறிப்பிட்டிருக்கிறார். இத்தகைய சூழ்நிலையில் இன்று சமூக வலைதளத்தில் ட்ரம்ப் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தை தொடர்ந்து நடக்கிறது என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வரும் வாரங்களில் எனது நல்ல நண்பர் modiயுடன் பேசுவதற்காக மிகுந்த ஆவலுடன் காத்திருக்கிறேன். வெற்றிகரமான பேச்சுவார்த்தை முடிவை எட்டுவதில் எந்தவிதமான சிரமமும் இருக்காது என்பதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என குறிப்பிட்டிருக்கிறார். விரைவில் ட்ரம்ப் ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தில் உண்மையை ஒப்புக்கொள்ள இருப்பதற்கான சமிக்கையாக இது உள்ளது எனவும், விரைவில் ட்ரம்ப் கூறிய கருத்தை வைத்து இந்திய ராணுவத்தை இழிவுபடுத்திய இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கிறது என்கின்றன டெல்லி வட்டாரங்கள்.